வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. 220 இலக்கு, பீகாரில் 220 தொகுதிகள் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற இலக்கை வந்து இன்றைக்கி லாலு முன்னெடுத்திருக்காரு. இது சாத்தியமா அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள், அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்டிஏ, பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி அங்கே என்ன நிலைமையில் இருக்குது? இப்போ வெறும் 48 எம்எல்ஏக்களோட தான் nithishkumar இருக்கார். அவருக்கு முட்டு கொடுக்கறது யாருன்னா பிஜேபி. ஏற்கனவே முட்டு கொடுத்தது இங்கே காங்கிரஸும் ராஷ்ட்ரிய ஜனதாவும். நம்ம ஏற்கனவே வந்து பீகாரை பற்றி நிறையா பேசியிருந்தாலும் இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் நிறையா வருது. என்னென்னா 5% இருக்கக்கூடிய குர்மி மக்கள், குர்மினா நம்ம லாலு இவருடைய நிதிஷ்குடைய கம்யூனிட்டி, அப்புறம் குஷ்வா இந்த இன மக்கள், அதை தாண்டி பட்டியலின மக்கள், பட்டியலின மக்களே ஒரு 3 பிரிவு இருக்குது. இந்த 3 பிரிவுகளில் இப்போ வந்து சிராக் பாஸ்வானுக்கு ஆதரவாக ஒரு பிரிவு தான் இருக்குது. இதில் 2 பிரிவு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இந்த 2 பிரிவு பிரச்சனை இருக்குன்னா, ஒரு 12 மாவட்ட தலைவர்கள் நம்ம சிராக் பாஸ்வானுக்கு எதிராக பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காங்க அந்த கட்சியில். எந்த nithishkumar எதிர்த்து போன தடவை நம்ம நின்னமோ அதே nithishkumarக்கு இப்போ ஆதரவு எப்படி தெரிவிக்கலாம்? ஏன்னா போன எம்எல்ஏ சீட்டில் நடக்கும்போது என்ன நடந்ததுன்னா, சிராக் பாஸ்வான் நின்னார், பிஜேபி நிற்கிற தொகுதியில் ஒரு வேட்பாளரை நிறுத்தலை, நிதிஷ்க்கு எதிர்த்து தான் நிற்கிறார். அப்போ இங்கே நம்ம ஐயா ராமதாசும் திருமாவளவன் அவர்களும் ஒன்றா ஒரே கூட்டணியில் ஒரே இடத்துல நின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். இவங்க அவங்களுக்கு ஓட்டு போடாமல் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதை சரியாக பயன்படுத்திக்க நினைச்ச லாலு என்ன பண்ணுறாரு? ஏன்னா அரசியல் அனுபவம் லாலுக்கு உங்களுக்கு தெரியும், அரசியல் அனுபவம் எவ்வளவோ இருக்குது. தேஜஸ்வி அப்படிங்கிறவர் இளம் தலைவர், அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம்லாம் போவார். ஆனால் laluprasadyadav அப்படிங்கிறவர் என்னன்னா, ஏற்கனவே அவருடைய பழைய அனுபவம் இருந்ததுனால, ஏன்னா முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவங்க மனைவி ராபரி தேவி, இந்த 12 மாவட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒரு 6 பேர் வந்து நம்ம இவரை சந்திச்சிருக்காங்களாம் லாலுவை, அவருக்கு விருந்து வைத்தார். என்னென்னா இன்னைக்கு வந்து சிராக் பாஸ்வான் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த வாக்கை பிரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம லாலுவோட எண்ணம். 19% வந்து இங்கே வந்து பட்டியலின மக்கள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் ஓட்டு விழுந்துரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாதவர்கள் ஓட்டு விழுந்துரும், பிரச்சனை இல்லை. குஷ்வா இனமோ இல்லை குருமி இனமோ பிராமின்ஸ் எப்படியும் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க 4% தான் இருக்காங்க. அப்புறம் பூமிகார் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க வந்து பிஜேபிக்கு தான் போடுவாங்க. அப்போ எதை நம்ம அடிக்கணும்? போன தடவை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த குருமி இன மக்களும் உயர் ஜாதியினர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கூட போன தடவை வந்து nithishkumarக்கு வாக்களித்தாங்க போன தேர்தலில். ஏன்னா போன தேர்தலில் வந்து லாலுவும் நிதிஷும் ஒன்றா நின்னாங்க. அப்போ என்ன இப்போ லாலு என்ன பண்ணுறாருன்னா, அந்த தலைவர்களுக்கு விருந்து வச்சு மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது ஒன்று. இன்னொன்று, பட்டியலின மக்களை வைத்தே ஒரு பெரிய மாநாடு நடத்தணும் அப்படின்னு லாலு நினைக்கிறார். இது சூப்பர் மூவ். ஏற்கனவே இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ராகுல் நடத்தினார். இப்போ மறுபடியும் பட்டியலின மக்களுக்கான ஒரு மாநாடு, பட்டியலின மக்களுக்கின் உரிமையை மீட்கும் மாநாடு. அதில் என்ன சொல்கிறாரு, சென்செக்ஸ் எடுத்தீங்க, இப்போ நான் nithishkumar வந்து சென்செக்ஸ் எடுத்தார் அண்மையில், சென்செக்ஸ் எடுத்தீங்க, அதில் சொல்லப்பட்டவை எத்தனை நிறைவேறிச்சு ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே வந்து nithishkumar அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நல பணியாளருக்கு பணம் கொடுக்காம அது பெரிய இஷ்யூ ஓடிட்டுருக்குது. இது இல்லாமல் வினாத்தாள் கசிவு நிறைய விஷயம் ஓடிட்டு இருக்குது. மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படின்னா, பிஜேபி நிறையா கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு கொடுத்துருச்சின்னு இவர் சொன்னாலும் இங்கேருந்து போய் nithishkumar போய் மோடி காலில் விழுந்தது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன இருந்தாலும் இதுக்கெல்லாம் போய் காலில் விழுவாங்களாங்கிற அளவுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கிறது மறுக்கவே முடியாது. அதாவது எம்பி தேர்தலில் மோடிக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த போன எம்பி தேர்தலில் பார்த்தீங்கன்னா என்ன சிக்கலாச்சுன்னா, எம்எல்ஏ தேர்தலில் வெறும் 41 சீட் இருந்த nithishkumar போன எம்பி தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஈக்குவல், அதாவது நிதிஷும் 12 மோடியும் 12. அப்போ nithishkumar என்ன கேட்குறாரு, 12 நான் வாங்கியிருக்கேன், அதனால் எனக்கு வந்து 50-50 கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவர் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால் கூட என்ன சிக்கல்னா, ஆனால் ரொம்ப நிராகரிக்க முடியாது, நீங்கள் ஷிண்டே மாதிரி அவரை எதிர்கொள்ள முடியாது. அப்போ பிஜேபி அப்புறம் வந்து எதிர்த்து வந்து தேஜஸ்வி நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போட்டி இருக்கும். அதுவே பிஜேபி காங்கிரஸ் அங்கே நின்னா பிஜேபி ஈஸியாக அடிச்சிடும். ஏன்னா எப்பயும் போல் காங்கிரஸ் தூங்கிடுவாங்க நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ என்ன பண்ணலாம், nithishkumarக்கு எதிராக காங்கிரஸை நிறுத்தி வைக்கணும், பிஜேபிக்கு எதிராக தேஜஸ்வி நிற்கணும். அப்போ பெரிய நிறைய தொகுதிகளை வந்து தேஜஸ்வி நிற்கணும். அப்போ தான் தேஜஸ்வி பிஜேபியும் அடிக்க முடியும், நிதிஷும் அடிக்க முடியும். காங்கிரஸை விட்டால் தோத்துடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு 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 இது ஒப்பந்தம் போடுறாங்க. உங்களுக்கு போன தேர்தலில், போன எம்எல்ஏ தேர்தலில், எம்பி தேர்தலில், இது நல்ல முடிவு தான். போன எம்எல்ஏ தேர்தலில், எம்பி தேர்தலில் காங்கிரஸ் நின்ன தொகுதிகள் என்ன, அவங்க வாங்கின பர்சன்டேஜ் என்ன, எந்த தொகுதியில் நீங்கள் நிறையா வந்திருக்கீங்க. சப்போஸ் ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் ஏதோ ஒரு ஏரியாவில் வந்திருக்கோம், போன தடவை தோத்ததில் ரெண்டாவது இடத்துல வந்திருந்து மார்ஜின் எவ்வளோன்னு பார்த்து அது ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா அங்கேயே நீங்கள் நின்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தயவுசெய்து அந்த தொகுதி எங்களுக்கு கொடுத்துருங்க. இது ஒரு நல்ல மூவாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நடந்த எம்பி தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 4 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, ராஷ்ட்ரிய ஜனதா 3 தான். ஏன்னா எம்பினா காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க. ஆனால் எம்எல்ஏனா பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி வந்து ராஷ்ட்ரிய ஜனதா கிட்டத்தட்ட 74 பேர் இருக்காங்க. இவங்க நம்ம காங்கிரஸுக்கு வெறும் 19 தான் இருக்காங்க. போன தடவை பெரிய ஆள் அடிச்சது. அப்போவே காங்கிரஸும் லாலுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போதே காங்கிரஸ் 19 தான். அப்போ காங்கிரஸுக்கு இப்போ இருக்க 19 கொடுத்துருவோம். ஆனால் அதையும் தாண்டி போன தடவை அவங்க ரெண்டாவதாக இருந்தாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் லாலு எடுக்கக்கூடிய இன்னொரு முயற்சி என்னென்னா, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எப்பயுமே பிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள், இவங்கெல்லாம் வந்து லாலுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க பாரம்பரியமாக. அந்த பிசி ஓட்டு வந்து கடந்த 10 ஆண்டுகளாக nithishkumarக்கு போயிடுச்சு. எதற்கு? ஒன்லி வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, இவர் வந்து நம்ம லாலு வந்து கொள்ளடிச்சிட்டாரு. ஏன்னா அவர் மேலே மாட்டு தீவன வழக்கு ஊழல் போட்டாங்க, அவங்க மனைவி வரும்போது ஆட்சி சரியில்லை, அவங்க வீட்டில் நிறையா பேர் மேலே கேஸு, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வன்முறை அதிகமாச்சு. இதெல்லாம் வச்சு லாலுக்கு எதிராக ஒரு பெரிய பிம்பம் கட்டாக வச்சு ஒரு சிறையிலே அடைச்சாங்க. சிறையில் அடைச்ச உடனே கொஞ்சம் நொடிச்சு போனார், அப்படியே இருந்தது. இப்போ என்னென்னா, அந்த எப்பயுமே ஒரு கட்சிக்கு உங்களுக்கு தெரியும் இல்லை, எப்பயுமே ஒரு கட்சி வந்து ஜெயிச்சிட்டே இருக்காது, ஒரு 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 தடுக்கல் வரும். இப்போ எங்கே அந்த தடங்கல் வருதுன்னா, nithishkumar முதல்ல மாதிரி இல்லை. அவர் வாரத்தில் ஒரு 2-3 நாள் மருத்துவமனைக்கு போகக்கூடிய நிலைமை. அண்மையில் பார்த்தீங்கன்னா nithishkumar அவர்களும் நம்ம தேஜஸ்வி அவர்களும் நம்ம ஆரிஃப் முகமது கான் அவர் தான் கவர்னர், இப்போ கேரளாலேருந்து போயிருக்கார். அவர் வீட்டு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம nithishkumar உம் லாலு பையனும் தோளெல்லாம் கை போட்டுட்டு பேசிகிட்டு இருந்ததை பார்த்துருப்போம். அது பெரிய ஃபோட்டோ வைரல் ஆச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, nithishkumar வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாரு, பிஜேபி நம்ம இறுதி இங்கே வந்துட்டோம், ஏன்னா உடம்பு சரியில்லை, அதனால் நம்ம வந்து தேஜஸ்வி கூட போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு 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 ரூட்டில் போகிறாரு. ஏன் nithishkumar அந்த ரூட்டை எடுத்தாருன்னா, பிஜேபிக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாரு. பாருங்கள், நீங்கள் இல்லைன்னா நான் தேஜஸ்வி கூடயும் போயிடுவேன் அப்படின்னு பிஜேபிக்கு ஒரு டஃப் கொடுக்குறாரு. பிஜேபி என்ன நினைக்குது, இவரை ரொம்ப கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா என்றைக்கு காலை பிடிக்கிறார் பிரைம் மினிஸ்டர், எப்போனாலும் காலை வாரி விட்டுருவார், அதனால் ரொம்ப கிளவராக ஹேண்டில் பண்ணணும்னு அவங்க ஒரு கிளவராக பண்ணுறாங்க. nithishkumar கிளவராக, ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டி தான். அப்போ வரக்கூடிய தேர்தலில் என்ன நடக்கும்னு சொல்கிறாங்க, nithishkumar தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. அப்போ nithishkumar முதலமைச்சர் கேண்டிடேட்டை அறிவித்து அவருக்கு தொகுதி கொடுத்து அவர் எந்தெந்த தொகுதியில் பெருசாக ஜெயிச்சிட்டே இருக்காரோ அது பிஜேபிக்கு அச்சுறுத்தல். amitsha நினைக்கிறாரோ, மோடி நினைக்கிறாரோ, கீழே இருக்கவங்க நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி அங்கே போன ஆர்எஸ்எஸ் அது ஒரு பெரிய சொல்ல பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் வந்து இப்போ என்னென்னா, nithishkumaரோட ஏரியாவில் நான் வேலை செய்ய மாட்டோம், இவங்க ஏரியாவில் மட்டும்தான், பிஜேபி ஏரியாவில் மட்டும்தான் வேலை செய்வாங்கிறாங்க. அது ஒரு இப்போ ஒரு சிக்கல் ஓடிட்டு இருக்குது. அது எவ்வளோ எப்படி இதை சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. அவங்களுக்கு என்னென்னா, வக்பு வாரிய மசோதாவிலேருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு nithishkumar. அப்போ அவருக்கு நாங்கள் உள்ளார்ந்த பிரகாரம் வேலை பார்க்கணும். என்னதான் இருந்தாலுங்க ஆர்எஸ்எஸோட கொள்கை என்ன, இந்த நாட்டில் முஸ்லீம்கள்லாம் விரட்டி விடணும், அவ்வளோதானே. அப்போ இதை வந்து கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய nithishkumaருக்கு அங்கே எப்படி போய் களத்தில் வேலை பார்ப்பாங்க? இப்போ நீங்கள் களத்திலேயே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ரெண்டு கட்சி சேரும்போது ஒரு மெர்ஜ் இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணணும். ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் அங்கே போய் வேலையே செஞ்சாலும் பிஜேபி ஒரு எம்எல்ஏ சீட்டில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வேலை செய்கிறது எப்படி, nithishkumaருக்கு வேலை செய்யும்போது அந்த அந்த ஒரு உள்ளார்ந்த அன்பு இருக்கும், அது இருக்காது. எப்படியும் ஆர்எஸ்எஸ்க்கு பணத்துக்கு பிரச்சனை இல்லை, வேலை செஞ்சாலும் சரி வேலை செய்யலனாலும் சரி காசு கிடைக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க ஜெயிக்கணும்னு ஒரு உணர்வோடு செயல்படுவாங்கல்ல, அந்த உணர்வு இங்கே இருக்காது. அந்த உணர்வு இல்லைன்னா கண்டிப்பாக nithishkumaருக்கு ஆபத்து.
ஒரு பக்கம் பிஜேபி ஆளுங்கெல்லாம் ஜெயிப்பாங்க, நிதிஷ்க்கு பிரச்சனை வந்துடும். இப்பயே நிதிஷ் வந்து விடாப்படியாக இருக்கார், இத்தனை சீட்டு தான் வேணுங்கிறதுல விடாப்படியாக இருக்கார். இது சரியான மேட்ரு. ஏற்கனவே லாலுகிட்ட தரவுகள் இருக்குது, யார் யார் என்னென்ன பண்ணலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விருந்து வச்சிட்டார். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய சமுதாய தலைவர் குஸ்வாயினம் குருவியினத்தில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களை மீட் பண்ண போகிறாரு. இது ஒரு நல்ல மூவாக தான் பார்க்குறோம். நீங்கள் மாநிலம் முழுக்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பையன் போயிட்டுருப்பார், கட்சி கட்டமைக்கிற வேலை, இந்த சமுதாய தலைவர்களை பார்க்குற வேலையை அப்பா பார்த்துட்ருக்காரு. இது நிதிஷ் எங்கே அடி வாங்குறாருன்னா, நிதிஷுக்கு அனுபவம் இருக்கும், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரால் வெளியில் போக முடியல. அவங்க பையன் வந்து அரசியலுக்கு வருவான்னு சொல்கிற அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எல்லோரும் வர சொல்கிறாங்கன்னா அதிகாரம் கிடைக்குதா, யார் விடுவா, வாங்க வாங்கங்கிறாங்க. பட் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெருசாக அவர் ஆக்டிவாக இல்லை. பிஜேபி அமித்ஷா உள்ளிட்டவங்களாம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் என்னென்னா ஒவ்வொன்றையும் நிதிஷை கேட்காம நீங்கள் பண்ண முடியாது. இப்போ மகாராஷ்டிராவில் போய் நம்ம அமித்ஷா வந்து சில வேலைகள்லாம் பண்ணுறாரு. வாங்க நீங்கள் வந்து டெல்லிக்கு வாங்கன்னு கூப்பிட்றாரு. யாரை? நம்ம ஷிண்டேவையும் அஜித் பவார். எத்தனை நாள் பார்த்துருக்கோம், கூட்டணி பேச்சுவார்த்தை டெல்லிக்கு சென்றார்கள், டெல்லியில் சென்றார்கள்ங்கிறாங்க. நிதிஷை நீங்கள் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது. அதுதான் இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, நிதிஷை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது வேறு, அவர் எப்படி பண்ணுவார்னு கடந்த காலத்தில் பார்த்தா உங்கள்கிட்ட பேசுகிறவன்ட்டு இந்த பக்கம் போயிடுவார். அப்போ நிதிஷ் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறார் பிஜேபி. அவர் அந்த பக்கம் நீங்கள் தான் இங்கே வரணும், இப்போ தைலாபுரத்துக்கு தான் ராமதாஸை பார்க்க போகணும் அந்த மாதிரி. அப்போ என்னென்னா எரிச்சலில் இருக்காங்க. இன்னொன்று யுக்திகளை செயல்படுத்த முடியல, எந்த யுக்தியும். அவர் ஒன்று சொல்கிறார், இவர் ஒன்று சொல்கிறார். அப்போ இவர் என்ன யோசிப்பார், நம்ம நிதிஷ் நமக்கு காரியம் பெருசு, இந்த தடவை ஜெயிக்கணும், பிஜேபிகிட்ட சீட்டு வாங்கி ஜெயிச்சிருவோம். போன தடவை பாரு 48 சீட்டு ஜெயிக்கக்கூடாது, ஜெயிச்சா பிஜேபி நமக்கு டஃப் கொடுக்கும். ஏன்? மேலே நம்ம ஆதரவில் பிஜேபி இருக்குது, நம்ம 48 50 ஜெயிச்சு பிஜேபியோட நிறைய ஆதரவு, பிஜேபி தனியாக பெரிய அளவுக்கு ஜெயிச்சிட்டாங்கன்னா நமக்கு சிக்கல். நாளைக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. சிராக் பாஸ்வானும் பிஜேபி ஆட்சி அமைச்சா அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதிக சீட்டில் ஜெயிக்கணும். அதிக சீட்டில் ஜெயிக்கலைன்னா சென்ட்ரலில் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஏன்? நமக்கே ஆதரவு பிஜேபி தராங்க, நம்ம பிஜேபிக்கு ஆதரவு தரோம். அப்போ நீ அதாவது நீ பண்ணினா உங்களை கழுத்து விட்ருவோம் நாங்கள், அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு ரொம்ப nithishkumar நினைக்கிறார். இது எல்லாம் தான் லாலுக்கு சாதகம். எப்பயுமே ஒரு அரசியலில் வந்து உங்களுக்கு பலம் அப்படிங்கிறது ஒன்று, எதிரியோடைய பலவீனம்ங்கிறது ஒன்று. எதிரியோட பலவீனம் இந்த தடவை ரொம்ப அதிகமாக இருக்கிறத உணர்றோம். அதையும் தாண்டி மக்கள்கிட்ட என்ன ஒருனா, போன தடவை நம்ம யாருக்கு வாக்களித்தோம்? தேஜஸ்வி ஜெயிக்கணும்னு வாக்களித்தோம். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக தேஜஸ்வி வந்தார். ஆனாலும் அவரால் ஆட்சி அமைக்க முடியல. அப்புறம் தான் நிதிஷ் வந்து இந்த பக்கம் மாறினார், மாறி மாறி பண்ணார். அப்போ இந்த தடவை நம்ம தேஜஸ்விக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். போன தடவை வாய்ப்பு கொடுத்தோம், அவரால் ஆக முடியல. இந்த தடவை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு மக்கள் பெரும்பாலும் நினைக்கிறாங்க. அதில் இந்த தடவை வந்து அவ்வளவு ஈஸியாக வந்து பிஜேபி ஜெயிக்காது. அண்மையில் வந்து இந்த மூட் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடேல ஒரு கருத்து கணிப்பு பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதாவது இப்போ இருக்க தேர்தலில் எலெக்ஷனில் வந்து ஜெயிச்ச வந்துன்னா பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னாங்க. ஆனால் பிஜேபி தான் ஜெயிக்கும்னு அவங்க சொன்னாலும் மற்ற மாநிலங்களில் அவங்க இப்போ பீகார்லேயும் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் இந்த ரெண்டு மாநிலத்தை என்ன சொன்னாங்கன்னா, ஜெயிக்கும். ஆனால் இது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மக்கள் வந்து நிறையா வந்து இதில் இருக்காங்க. அதே மாதிரி தேஜஸ்வியோடைய அந்த இதை வந்து அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த வலிமையை நாங்கள் குறைச்சி மதிப்பில்லை. என்ன ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க ஏற்கனவே வந்து பிஜேபி நாங்கள் 2000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்ட்டு எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பித்து எப்பயும் போல் ஏற்கனவே இப்போ ஃபண்டெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இதெல்லாம் அறிவித்து இப்படி தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது வந்து ராஜதந்திரம் மிக்க லாலுவா இல்லை அதிகாரம் மிக்க மோடியா? ஏன்னா லாலு வந்து அவருடைய அனைத்து விதமான அஸ்திரங்களையும் பிரயோகப்படுத்துவார். ஏற்கனவே சமுதாய தலைவர்களை வரக்க ஆரம்பித்து 12 மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டு விருந்து கொடுத்தாச்சு. அந்த 12 மாவட்ட தலைவர்கள்ங்கிறது சாதாரண இல்லை, அதுலேயே கிட்டத்தட்ட 60 தொகுதிகள் வருது. அப்போ 60 தொகுதிகள்ங்கிறது நீங்கள் சாதாரணமாக இல்லை, கணிசமான வாக்குகள் இருக்கக்கூடிய தொகுதி. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 தொகுதியில் போன தடவை நம்ம ராஷ்ட்ரிய ஜனதாதளம் தோத்த மார்ஜின் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7000 8000 தான் தோற்றுருக்காங்க. அப்போ அந்த இன மக்கள் எங்கள் அங்கெல்லாம் எப்படின்னா அந்த இன மக்கள்லாம் அவங்களெல்லாம் வந்து ஓட்டு சாவடிக்கெல்லாம் வண்டி வச்சு கூப்பிட்டு போயிடுவாங்க. அதில் வந்து கை தேர்ந்தவங்க யார்? இந்த எலெக்ஷன் மிஷினரியில் கை தேர்ந்தவங்க இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில லாலுவும் பிஜேபி தான். லாலுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது, என்ன பண்ணணுங்கிறது தெரியும். நிதிஷ் கட்சி கூட லாலு கட்சி பயங்கரமாக பண்ணுவாங்க ஒர்க்கு. என்னென்னா பிஜேபி அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் மோதும் போது கடுமையாக இருக்கும் களம். யார் ஜெயிப்பார் தோப்பார், பட் 220 இலக்கு வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.